இப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி நீங்க இதுக்கு என்ன காரணமா இருக்கும், என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததான் நான் நினைக்கிறேன். என்னதான் படிச்சிருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத அந்த மனசு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து நாகரிகம் மாற மாற மனுஷங்களுடைய குணமும் மாறுதுன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த டிவோர்ஸ் அதிகரிச்சுட்டே இருக்க ஒரு இது வந்து இனிமே வர ஜென்ரேஷனை இல்லை இப்போ இருக்க ஜென்ரேஷனை பாதிக்குமா? அப்படி பாதிக்கிறதா இருந்தா பாதிக்குமா?
கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளைகள் வந்து கற்றுப்பாங்க. அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும். அப்போ நம்ம நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தா கண்டிப்பாக அவங்க நல்ல விஷயங்களை கற்றுப்பாங்க. நம்ம அவங்களுக்கு அகேன்ஸ்டாக சில விஷயங்களை நம்ம பண்ணும் போது அப்போது பேரண்ட்ஸ் இப்படி பண்ணுறாங்க, அப்போ நம்மளும் இதை ஃபாலோ பண்ணுறோன்னு ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கணவன் மனைவி இருக்கிறோம் அப்படின்னா ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் வாழ்ந்துடும். அது எவ்வளோ எல்லார் வீட்லேயுமே பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்காது. அது கடந்து தான் நம்ம போகணும். ஏன்னா வாழ்க்கைன்றது நம்மளா தேர்ந்தெடுத்து கிடையாது, அது நமக்கு கிடைக்கிறது. அது நம்ம விருப்பப்பட்டாலும் விருப்பப்படனாலும் அது கடவுள் கொடுத்த வாழ்க்கைன்னு நான் நினைக்கிறேன். அதில் லாபம் வரும், நஷ்டமும் வரும். எல்லாத்தையும் அனுசரித்து தான் வாழணும்னு நான் நினைக்கிறேன். என்னோட ஃபீலிங்.
ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு இருந்தா அந்த விவாகரத்தெல்லாம் வராம இருக்கும்?
நிறைய பிரச்சனைகள் வரும்பா. பணத்தாலேயும் வரும், மனசுங்களாலேயும் வரும். அது என்ன காரணம்னே சொல்ல முடியாது. அது எல்லா வயசுக்குமே வரும். அது நடுத்தர வயசுலயும் வரும், வயதான காலத்துலேயும் வரும். அதை தான் சொல்கிறேனே, இந்த வாழ்க்கை வந்து நம்ம ஒரு முறை தான் வாழ போகிறோம். அது எல்லாருக்குமே பொருந்தும். அது அப்படிப்பட்ட வாழ்க்கையை அதை சந்தோஷமா வாழணும். முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா வாழ பழகிக்கணும் நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் நிஜமாவே.
நீங்க இப்போ இருக்கவங்களுக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
அட்வைஸ் யாருக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே படித்தவங்கள தான் நிறைய பேர் இன்னைக்கு இருக்கோம். அப்போ அந்த காலத்துல நிறைய பேர் படிக்காம இருந்தாங்க. இப்போ எல்லாருமே படிச்சிருக்காங்க. யாருக்கும் அட்வைஸ் சொல்ற நிலையில யாருமே இல்லை, கேட்குற நிலையிலும் இல்லை. எல்லாமே எல்லாருக்குமே தெரியுது, தப்போ ரைட்டோ எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. அவங்களா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான்.
இதுக்கு முன்னாடி நான் எங்க அப்பா அம்மா கிட்ட இந்த ஒரு விஷயம் பார்த்து நானே இப்படி வியந்தேன். ஆனா இந்த இப்போ இருக்க விஷயங்கிட்ட இப்போ இருக்க பசங்க கிட்ட யாருக்கிட்டயுமே அது இல்லை அப்படின்னா
இப்போ எங்கள் அம்மா அப்பா கிட்டேயே அவங்க எப்படி சொல்றது, அவங்க தனிமையில சந்தோஷமா இருந்தது நாங்கள் பார்த்தது கிடையாது. சண்டை போட்டது நாங்கள் பார்த்தது கிடையாது. நாங்களாம் அந்த காலத்தில் 5 பேர், 5 பேர் நாங்கள் ஒத்துமையாக தான் இருந்தோம். எங்கள் அம்மா அப்பா ஒரு நாள் நாங்கள் சிரித்து பேசுனது பார்த்தது கிடையாது, சண்டை போட்டதும் பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து நிறைய சண்டை நடக்குது. அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தனிமையில பேசுகிறாங்களான்றது கூட எங்களுக்கு தெரியறது இல்லை. இப்போ இருக்க ஜென்ரேஷன் அப்படி தான் போயிட்டு இருக்கு. பேசுறது கூட நேரம் இல்லாமல் அவங்க ஓடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது எல்லாருக்குமே வந்து ஒரு பண தேவையாக இருக்கலாம், இன்னைக்கு இருக்கிற பொருளாதாரமாக கூட இருக்கலாம். அது எப்படி நம்ம சொல்ல முடியல.
சுச்சுவேஷன் எல்லாருமே ஒருத்தர்தே மாத்துறதுன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான்.
இல்லை, ஏன்னா சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அவங்க மேரேஜ் பண்ணுறதே எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்கான ஒன்று தான். ஸோ ப்ளஸ் அது இல்லாமல் அவங்க டைவர்ஸ் பண்ணுறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண விஷயம். இப்போ நம்மள மாதிரி உள்ளவங்களுக்குலாம் டைவர்ஸுங்கிறது ஒரு பெரிய விஷயம். பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு செட் ஆஃப் ஒரு 6 months 1 year வரைக்கும் இருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது செட் ஆஃப் லைஃப் பிடிச்சிச்சுன்னா அங்கே மாறிடுறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண விஷயம் தான். பட் அதையும் மீறி நிறைய பேர் சினி ஃபீல்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் அஜித் ஷாலினிலாம் பார்த்தீங்கன்னா, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா யாராவது ஒருத்தவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். ஒன்று அவங்க சினிமா விட்டு போயிடணும். ஸோ ஒன்று லேடிஸாக இருக்கணும், இல்லை ஜென்ஸாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தாங்கன்னா அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் அதை யாரும் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக இப்போ அவங்கள பார்த்தே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ நிறைய பேர் அதில் ஃபேனாக இருப்பாங்க. ஜெயம் ரவிக்கு ஃபேனாக இருந்திருப்பாங்க, தனுஷ்க்கு ஃபேனாக இருந்திருப்பாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களே பிரியிறாங்க, அப்போ நம்ம ஏன் பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ பட் அது அவங்களோடது தான். இல்லை, என்னோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, என்னோட பேரண்ட்ஸ் லவ் மேரேஜ் தான். ஸோ லவ் மேரேஜ் பண்ணி அவங்க வீட்டை விட்டு தான் வந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் என்னோட தாத்தா பாட்டி கூட கான்டாக்டே கிடையாது. நாங்கள் பிறந்து நாங்களே கல்யாணம் ஆகிட்டோம். பட் இப்போ வரைக்கும் அவங்க பார்க்கல. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்களே ஒரு வீடை கட்டி, ஸோ எல்லாமே எங்களுக்கு மேரேஜ் பண்ணதுலேருந்து நாங்கள் எல்லாரும் இன்ஜினியரிங் படிக்க வச்சு நாங்கள் இப்போ பேங்க்கில் ஒர்க் பண்ணுற வரைக்கும் எல்லாமே பண்ணாங்க. பட் அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட்ல எதுவுமே கிடையாது. அவங்க நினச்சிருந்தா எப்பயோ பிரிஞ்சிருந்திருக்கலாம். பட் அது பிரியாமல் லவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரே ரீசன்னால ஸோ அவங்க ஸ்ட்ராங்காக இருந்து இப்போ வரைக்கும் பெஸ்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாகவே இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கம்பல்சரி இருந்தது. நம்ம என்ன ஆனாலும் ஒருவனுக்கு ஒருத்தி தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அந்த காலத்துலேருந்து இருந்தது. இப்போ அப்படி இல்லை. கேர்ள்ஸ் நினைச்சாலும் யார் கூட வேணாலும் போகலாம், பசங்க நினைச்சாலும் யார் கூட போகலாம் அப்படிங்கிற இது கான்செப்ட் வந்துச்சு. பட் அப்போ அது கிடையாது. அவங்க சொசைட்டிக்கே நிறைய பயந்தாங்க. இப்போ நான் இவனை விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னா எனக்கு வேற லைஃப் கிடைக்குமா, இல்லை இவளை விட்டுட்டு போனால் வேற லைஃப் கிடைக்குமாங்கிற ஒரு பயத்திலே வாழ்ந்தாங்க. இப்போ அந்த பயம் கிடையாது இல்லையா? ஸோ யார் யார் கூட வேணாலும் இருக்கலாங்கிற ஒரு கான்செப்ட் வந்துடுச்சு. ஸோ கண்டிப்பாக டிவோர்ஸுங்கிறது பண்ணலாம். எப்போனா ஒன்ஸ் நமக்கு பிடிக்கல, அப்போ ஒரு ஹஸ்பண்டோ ஒரு ஒய்ஃபோ அவங்களுக்கு வந்து இந்த லைஃப் பிடிக்கல, ஏதோ ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ சம்திங் ஏதாவது ஒன்று இருக்கும். ஒன்றா ஒரு பேட் ஹேபிட்டாக இருக்கலாம், இல்லை பொண்ணு சரியில்லாமல் இருக்கலாம், பையன் சரியில்லாமல் இருக்கலாம். அதையும் மீறி நம்ம உட்காந்து பேசலாம். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறதுனால ஃபஸ்ட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான டைமே இல்லை. ஃபஸ்ட்டு அதை நம்ம பண்ணிவிட்டு உட்காந்து பேசினாலே பாதி ப்ராப்ளம் சால்வ்டு. பட் இப்போ யாரும் அதை பண்ணுறதில்ல. இப்போ நானும் ஒர்க் பண்ணுறேன், என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறான்னா சண்டே மட்டும் தான் டைம். சண்டே நமக்கு இருக்கிற வீட்டு வேலை செய்கிறதுக்கே டைம் கரெக்ட் ஆகிடுது இல்லையா? ஸோ உட்காந்து ஒரு 1 hour 2 hour time spend பண்ணி பேசிட்டோம் அப்படின்னாலே பாதிரும். பட் அதையும் மீறி டைவர்ஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது.
அது அவங்களோட ஃபேமிலி மேட்டராகவும் இருக்கலாம். இல்லைன்னா இந்த நடிகர் துறையில் வந்து நிறைய பேர் இப்போ புது புது முகமெல்லாம் வராங்க. என்ன அவங்க வந்து இப்போ இவங்க ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க, இப்போ இவங்க ஒரு லெவலோட நடிக்கணும் அப்படின்னு தோணும் அவங்களுக்கெல்லாம். அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இருக்காது. அந்த மாரி ஃபேமிலி ப்ராப்ளத்தில் வரலாம். அதுமாரி இது இருக்குது மேடம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்போ வர ஜென்ரேஷனில் வந்து நிறைய விவாகரத்து இருக்குது. ஏன்னா பேரண்ட்ஸு இப்போ யாரும் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் வந்து பேரண்ட்ஸு வார்த்தையே கேட்குறது கிடையாது. என்ன எல்லாம் அவங்கவுங்க இதில் ஒரு நம்ம தோல் நின்று வளர்ந்துட்டாங்கன்னா அவங்க பேச்சை தான் நம்ம கேட்குறாப்புல இருக்குது. அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன அவங்கவுங்க இது எப்படியோ அதேமாரி தான் நடக்கும். ஆல்ரெடி பேரண்ட்ஸ் எது சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறாங்க. எல்லாம் இந்த ஃபோனு வந்ததுலேருந்து பயங்கரமாக இதாக தான் இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியாது. யாரும் பேரண்ட்ஸ் ஒன்றும் சொல்ல முடியாது. சரி, அவங்க லைஃப் அதான், அவங்க தான் இது பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நடக்குதே தவிர, பார்க்க போனீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்லேயே இந்த மாரி ஆகிட்டு தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல. உங்கள் விருப்பம், நீங்கள் ஆளாகிட்டீங்க, படிக்க வச்சாச்சு, பேரண்ட்ஸை படிக்க வச்சுட்டாங்க, பசங்களை வளர்ந்துட்டாங்க, வேலையை சேர்ந்துட்டாங்க, அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கே தவிர வேறு ஒன்றும் இதில் ஒன்றும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அட்வைஸ் கொடுத்தாலும் அவங்க காதில் ஏற்றுக்கிட்டா தானே மேடம். காதில் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே.
அட்வைஸா இது பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன
நம்ம பேரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் லைஃபு நீங்கள் செட் பண்ணிட்டீங்க, பார்த்துட்டீங்க, சரி அதை நீங்கள் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுவீங்களா? சரி ஓகே அப்படின்னு பார்க்க போனால் பெரிய இடத்துலேருந்து இருக்கிறவங்களாம் அப்படி தான் இருக்காங்க. என்ன பண்ண முடியும்? போகிறாங்க. அந்த ஒரு வாரத்தில் அந்த இது பத்திரிக்கையில் வந்து மேரேஜ் ஆகி ஃபிட்டாகி பத்திரிக்கை இது பண்ணியிருக்காங்க. இன்னொரு பொண்ணோட பையனோட அந்த பொண்ணு போயிட்டு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அப்பா அம்மா என்ன எவ்வளோ மனசு சங்கடப்படுவாங்க. அப்படி தான் ஓடிட்டு இருக்கு. ஒன்றும் பண்ண முடியல. அவங்கவுங்க லைஃப் என்னவோ அதை தான் பார்த்துக்கிறாங்க இப்போதைக்கு உள்ள சூழ்நிலை. அப்போல்லாம் வந்து பேரண்ட்ஸுக்கு நாங்கள் பயந்துருந்தோம். ஐயோ படிக்கலைனாலும் வீட்டில் அடிப்பாங்க. ஒரு பொண்ணை பார்த்து நம்ம பேசினோம்னா என்ன அவங்களோட பேசுறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. பக்கம் பக்கத்தில் பயந்து வாழ்ந்தோம். இப்போல்லாம் அந்த பயமே இல்லாமல் போச்சு. எதனாலனா அந்த செல்ஃபோனு வந்துடுச்சு, யூடியூப்பில் கண்டதும் போடுறாங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களா திருந்தி நம்ம அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நம்ம அம்மா அப்பா சொல்கிறத கேட்போம் அப்படின்னு சொல்லி இது கேட்டிருந்தா ஓகே. யாரும் அந்த 100க்கு 90% இதான் நடக்குது தமிழ்நாட்டிலே.
மொதல் ரீசன் வந்து சரக்கு தான். எல்லாமே மது போதைக்கு அடிக்ட் ஆகிறாங்க. அடிக்ட் ஆகிட்டு அதனால தான் வந்துட்டு டைவர்ஸ் அதிகமாகுது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் சினிமா பார்க்கறதுனாலே தான் இந்த ஜென்ரேஷனே பாதிக்குது. அவங்களால மட்டும் கிடையாது, எல்லாமே சினிமாவில் வருது. அதனால் அதை பார்த்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு அதை பார்த்து பழகுறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சினிமாவை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. அப்பா அம்மாவை பார்த்து கற்றுக்குறாங்களோ இல்லையோ, சினிமாவை பார்த்து தான் நிறையா கற்றுக்குறாங்க. நிறையா விஷயங்கள் எல்லாமே சினிமா தான். எல்லாத்துக்குமே பணம் தான்.
பணம் தான் முக்கியமாக இருக்குது. பணம் இல்லை அப்படின்னா டைவர்ஸ் தான். ஜாப் போகிற இடங்கள் வரங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி தான். தப்பு மேம். பிடிச்சி தான் வாழ்கிறாங்க, அதுக்கப்புறம் பிடிக்கல அப்படின்றது தப்பான விஷயம். எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்கணும். பேச முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது, பேசி தீர்த்துக்கலாம். எனக்கு மேரேஜ் ஆகி 2 குழந்தை இருக்கு. அட்வைஸ் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு குழந்தைங்கள டேக் கேர் பண்ணணும் மேம். குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது. குழந்தைங்கள வெளியே விளையாட விடுறது கிடையாது. எல்லாமே மொபைல் அடிக்ட். அதுதான் பெரிய விஷயம். எல்லாமே சோசியல் மீடியா அது இது எல்லாமே. எந்த விஷயத்த சோசியல் மீடியா எடுத்துகிட்டு போகணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகாது. தேவையில்லாத விஷயங்களை வெளியே எடுத்துகிட்டு போகும். அதுதான். வேறு பெருசாக சொல்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு படங்கள் தான் மேம். எல்லாமே மொபைலில் தான் எல்லாமே. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மொபைல்னால தான் பிரச்சனையே வருது. எல்லாமே மொபைல் தான். மொபைல் தான் எல்லாத்துக்குமே பெரிய விஷயம். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் அது நல்லபடியாக யாருமே எடுத்துகிட்டு போக நல்லபடியாக யாரும் எடுத்துகிட்டு போக மாட்றாங்க. ஆனால் டைவர்ஸுன்றது ரொம்ப ரொம்ப தப்பு மேம். ஆமாம் மேம், கண்டிப்பாக இப்போ அப்பா அம்மா இல்லை பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா நிறைய குழந்தைங்கள் அப்படி தான் படிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா வந்துட்டு கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அப்பாவும் அப்போ பெண்களை மட்டுமே நம்ம குறை சொல்ல முடியாது, ஆண்களை மட்டுமே குறை சொல்ல முடியாது. இருபாலருமே அப்படி தான் இருக்காங்க. ஒன்று அப்பா சரியாக இருந்தால் அம்மா சரியாக இருக்க மாட்டாங்க, அம்மா சரியாக இருந்தால் அப்பா சரியாக இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே விட்டுட்டு கூட தாத்தா பாட்டிக்கிட்ட எவ்வளோ குழந்தைங்க வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், அதனால் எது குழந்தைங்கள டேக் கேர் பண்ண மாட்றாங்க. என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே ஒர்க்கிங் பண்ணுறாங்க. என்ன பண்ணுது ஏது பண்ணுது, ஒரு ஸ்கூல் ஹோம் ஒர்க் முடிக்குதா இல்லையா எதுவுமே கிடையாது. அவங்க மேம் விட்டு கொடுத்து போகணும் மேம்.
ஒரு கணக்கு.
எல்லா விஷயமுமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஒன்று பொண்ணு வீட்டை எடுத்திங்கன்னா பொண்ணுக்கு எது பேசினாலும் கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஆணுக்கும் அதே மாதிரி தான், எது பேசினாலும் கோவம் வரும். எல்லாமே விட்டு கொடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கணும், அதே மாதிரி அவங்களும் ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கணும். ஆனால் ரெண்டு பேருமே வந்துட்டு ஈக்குவலாக இருந்தால் கண்டிப்பாக சண்டைகள் வரதான் செய்யும்.